நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு சோதனை மேல் சோதனை, டெம்டேஷன் ஆஃப்டர் டெம்டேஷன். வாசிக்க வேண்டிய பகுதி ஆதியாகமம் மூன்றாம் அத்தியாயம் முதல் பதிமூன்று வசனங்கள். தேவனாய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை விட சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்பொழுது ஸ்திரீயானவள், அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டன. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியா இருப்பதனால் பயந்து ஒளித்து கொண்டேன் என்றான். அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கிய விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார். அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். அப்பொழுது தேவனாய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரீயானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள். இன்றைய மனப்பாட வசனம் யாக்கோபு முதலாம் அத்தியாயம் பன்னிரெண்டாம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். Blessed is the man who endures temptation.
சோதனை வருவது பாவம் அல்ல, அதில் விழுவதுதான் பாவம். விழுந்தவுடன் பிறர் மீது குற்றம் சாட்டி ஏதாவது ஒன்றின் மீது பழி சுமத்துவது இயல்பு. ஆதாமுக்கும் கிறிஸ்துவுக்கும் வந்த சோதனைகளை அவர்கள் எவ்விதம் சந்தித்தனர் என ஆராய்வது நடைமுறையில் பல படிப்பினைகளை நமக்கு தரும். பொதுவாக நாம் சாக்கு போக்காக சொல்லுகிற இரண்டு குறிப்புகளை இங்கு நாம் இன்று கவனிப்போம். முதலாவது, அடுத்தடுத்து சோதனைகள் வந்தால் நான் என்ன செய்ய முடியும்? அலையலையாய் சோதனை வந்தும் இயேசு பிசாசை மேற்கொண்டார். நற்செய்தி நூலில் குறிப்பாக மத்தேயு நான்காம் அத்தியாயத்தில் மூன்றே சோதனைகள் தான் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் பிசாசு சில காலம் மட்டுமே அவரை விட்டு சென்றான் என்று லூக்கா நாலாம் அத்தியாயம் பதிமூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், பெரும்பாலும் அவர் ஆண்டவர் பின்னாலே அவன் அவரை சோதித்துக் கொண்டே இருந்தான் என்பது நமக்கு தெளிவாகிறது. பிரியமானவர்களே, நாம் கொஞ்சம் இடம் கொடுத்தவுடன் அந்த சோதனையினுடைய வலு கூடும், நம்முடைய பலம் குறையும். இடம் கொடுக்க கொடுக்க நாம் பலத்திலே இறங்கிக் கொண்டே போகிறோம். இயேசு ஒருபோதும் விட்டு கொடுக்காததால் பிசாசு அவரை விடாமல் தனது தந்திரங்களை மாற்றிக்கொண்டு தனது கோபத்தை பெருக்கிக் கொண்டே இருந்தான். சோதனை ஒன்றன் பின் ஒன்று வந்தும் இயேசு வென்றார். ஆதாமோ வந்த ஒரே சோதனையில் தோல்வியுற்றான். இப்படி அடுத்தடுத்து சோதனை வந்தால் நான் தாங்குவது எப்படி என்று நம்மில் பலரும் கேட்போம். இயேசுவுக்கு அடுத்து யோபுவை தவிர வேறு யாரும் இந்த கேள்விக்கு திருப்திகரமாக பதில் தர முடியாது என்று நினைக்கிறேன். ஒருவன் ஏபோ யோபுவிடம் வந்து, வேலையாட்களை சபேயர் வெட்டி போட்டனர் என்று அறிவித்தான். இவன் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில், இந்த துர்ச்செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கையிலேயே வேறொருவன் வந்து, தேவ அக்கினி மந்தைகளை சுட்டெரித்து போட்டது என்றான். இவன் இப்படி பேசிக்கொண்டிருக்கையிலேயே வேறொருவன் வந்து, கல்தேயர் ஒட்டகங்களையெல்லாம் ஓட்டிக்கொண்டு போய்விட்டார்கள் என்றான். இவன் இப்படி பேசிக்கொண்டிருக்கையிலேயே வேறொருவன் வந்து, வீடு விழுந்ததால் அவன் பிள்ளைகள் இறந்து போனார்கள் என்றான். சோதனை, இப்படிதமான சோதனை அடுத்தடுத்து யாருக்குமே வர முடியாது. சோதனையின் அகோரம். எனவே பிரியமானவர்களே, பாவத்திற்கு சாக்கு போக்கு அல்ல. இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவில்லை என்று தேவாவியானவர் திருவசனத்தில் எழுதி வைத்து விட்டார். எனவே அடுத்தடுத்து சோதனைகள் வருகிறது என்பதை ஒரு சாக்காக இனி சொல்ல வேண்டாம்.
இரண்டாவதாக நாம் பொதுவாக சாக்கு போக்குக்கு சொல்லுகிற காரியம், நாம் இருக்கும் இடம். இடம் அப்படி இருந்தால் நான் எப்படி சோதனையை மேற்கொள்ள முடியும், என்னுடைய சூழ்நிலை அப்படி என்று நாம் அடிக்கடி நாம் நொண்டி சாக்கு நாம் சொல்லுவோம். இயேசுவை வனாந்திரத்துக்கு நடத்தியவர் ஆவியானவர். அப்படியே ஆதாமை தோட்டத்தில் வைத்தவரும் தேவன்தான். இயேசு மேற்கொண்டான், ஆதாமோ மேற்கொள்ளப்பட்டான். நமது தோல்விக்கு நாம் இருக்கும் இடத்தின் நிலைமையையும் தன்மையையும் நாம் ஒருபோதும் சாக்காக்க முடியாது. அவனை எகிப்துக்கு விற்றது அவனுடைய சகோதரர் எனினும் தேவனே யோசேப்பை அங்கு அனுப்பினார். எகிப்தின் மார்க்கமே துன்மார்க்கமான மார்க்கம்தான். ஒருவனை கொன்றாகிலும் அவனது மனைவியை எடுத்துக்கொள்ள தயங்க மாட்டார்கள் இந்த எகிப்தியர்கள். நாட்டின் எல்லா மட்டத்திலும் மட்டரக நடக்க இருந்தது. போத்திபார் என்பவன் பார்வோனின் ஒரு அதிகாரி. அவனது மனைவி வீட்டு காரியங்களை கவனிக்க வைக்கப்பட்டவன் மீது மோகம் கொண்டாள் என்றால் சற்று யோசித்து பாருங்களேன். விபச்சாரம் விளையாட்டாயிருந்த ஒரு நாட்டில் யோசேப்பு இச்சைக்கு இல்லை என்று தப்பித்துக் கொண்டான். நம்மில் அநேகர் அடிக்கடி விதமான வார்த்தைகளை சொல்லுவோம். ஒரு கிறிஸ்தவ நிறுவனத்தில் மட்டும் எனக்கு வேலை கிடைத்து விட்டால் என்று நாம் சொல்லுவோம். இப்படி பல கிறிஸ்தவர்கள் இயங்குவார்கள். எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் அங்கு உங்களை வைத்திருப்பது கடவுளானால் சாக்கு சொல்ல இடமில்லை. ஏன் தெரியுமா? சோதனை வருவது பாவம் அல்ல, அதை மே அதிலே விழுந்து விடுவதுதான் பாவம். அதை மேற்கொள்வதற்கு நம்மை போல் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டும் பாவமே இல்லாத இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் பொழுது வெற்றி நமதாகும். திருவசனம் மறுபடி சொல்லுகிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். Blessed is the man who endures temptation. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, சோதனையின் மேல் சோதனை வருகிறது என்று அதை ஒரு சாக்காக சொல்லி நாங்கள் சோதனை ஒன்றன் பின் ஒன்றாக விழுந்து சோதனையிலேயே தோல்வியிலேயே இருக்க நாங்கள் பழகிவிட்டோம். இந்த கர்த்தாவே, அவல நிலையை நீர் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலிருந்து நீர் மாற்ற வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் விழுந்து விட்டோம் என்றால் அதற்கு எவரையும் குற்றம் சாட்டாமல், வேறொருவர் மேல் நாங்கள் பழி சுமத்தாமல், இருக்கும் இடம்தான் அதற்கு காரணம் என்றெல்லாம் நாங்கள் தட்டி கழிக்காமல், அதற்குரிய மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் விழிப்பாய் இருக்கவில்லை, நான் கவனமாய் இருக்கவில்லை, நான் திருவசனம் சொல்லுகிற ஆலோசனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து பாவத்தை விட்டு விலகி ஓடவில்லை என்று சொல்லி பாவத்திற்கான பொறுப்பை நாங்கள் எடுத்துக்கொள்ள, ஆதாமை போல் இன்னொருவர் மேல் தூக்கி போடாதிருக்க கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளின் இந்த தியானத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சோதனை மேல் சோதனை ஒன்றன் பின் ஒன்றாக அலை அலையாய் வந்தாலும் உம்முடைய வார்த்தை எங்களுக்கு உண்டே.
அவர்தாமே சோதிக்கப்பட்டதினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தாவே, உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த நல்ல மாதிரிக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, சோதனையை சகிக்கிற மனிதன் பாக்கியவான் என்று சொன்னீரே, அந்த பாக்கியத்திற்குள்ளே நாங்கள் எப்பொழுதும் இருந்து அந்த பாக்கிய வாழ்விற்குள்ளே நாங்கள் அனைவரை இழுத்து கொண்டு வந்து இந்த உலகத்திலே சோதோம் கொமோரா போன்ற இடத்திலும் கூட பரிசுத்தமாய் வாழ முடியும் என்று நாங்கள் மக்களுக்கு சவால் விட கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.